சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேசுகிறேன். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். அப்படியே சில்லுன்னு இருக்கும், விட்றாதீங்க, சில்லுன்னு இருக்கும். நாளைக்கு சண்டே, சண்டே பார்த்தோன்னா நாளைக்கு ஆஃப் டே தான். திங்கக்கிழமை தொடர்ந்து நடைபெறும். நாளைக்கு வந்து அப்படியே கோயிலுக்கு போகலாம்னு ஆசைப்பட்றோம், வந்துடுங்க. நன்றி, வணக்கம். நிறைய வண்டி வந்து இது பாருங்கள், சொல்கிறேன், பார்த்துருங்க, வீடியோ லைவாக பார்த்துருங்க. நிறைய உள்ள ஒரு 2-3 விஷயம்லாம் சொல்கிறேன் பாருங்கள், பார்த்துனே வாங்க. வேணுன்றதை லைக் பண்ணி அள்ளி எடுத்து இடுப்பில் போட்டு நடந்துன்னு போயினே இருங்க. நன்றி, வணக்கம். திரும்பி பாருங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்க. திரும்பி வணக்கம் சொல்கிறேன் நினச்சி பாருங்க, நான் தொடர்ந்து வீடியோ பார்த்து இருக்கா. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும், அப்படியே சில்லுன்னு இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்க, தொடர்ந்து வீடியோ பாருங்க. சார் வணக்கம் sir, Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக நிறைய வண்டி வந்துக்குது. பொங்கல் ஆனால் அமோகமாக நல்லா முடிஞ்சிச்சு. இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதே பார்த்துக்கா ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்ல, அது ஆற்காடு பிரிட்ஜு கட்டியிருக்கா பாருங்க, அந்த பிரிட்ஜுக்கு ஆப்போசிட்ல நமது இடம் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யார் கேட்டால் சொல்லுவாங்க, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்தனாக்கவே, அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வந்து பாருங்க. நிறைய வண்டிங்க தரேன், அதிராட்டி அடுத்து நிறைய வண்டி கொடுக்க போகிறேன். சூப்பரான நிறைய வண்டி வந்துருக்குது. இன்னும் நிறைய வித விதமாக வண்டிங்கெல்லாம் வந்துருக்குது. தரம் பாருங்க, சீப் அண்ட் பெஸ்ட் தரம் எல்லாமே. இது பாருங்க, ஷிஃப்ட் பாருங்க, 2011 மாடலு, 2 ஓனரு, சூப்பரான ஷிஃப்ட் பாருங்க. அதே பாருங்க, 2016 மாடலு, 2 ஓனர், வர்ணா ஃப்ரிட்டிக் வர்ணா டீசல் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 5 லட்சம் சொல்லி 4,75,000 சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, 4 ரூபாய்க்கு 4,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். 4,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன் சார். 4 ரூபான்ட்டா 4,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ஏன்னா 4,000 ரூபா 4.75 சொல்லி 4,000 ரூபாய் பண்ணித்தரேன். இந்த வண்டி பாருங்க, டஸ்டர் பாருங்க, 2012 மாடல், 2 ஓனர், செம்ம குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. தெறிக்கு ஓட்டுற வண்டி நச்சுன்னு இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4 ரூபாய் கேட்டு 3.85 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த 800 சேல்ஸ் இல்லை நம்மளுது இந்த வண்டி. 10 மாடல், 2 ஓனர், நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா 1,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி பாருங்க. இந்த அப்பா புள்ள இருக்கிறது ரொம்ப உறவு, சூப்பரான உறவு. அப்பா புள்ள வந்து உறவு அருமையான உறவு. ஏன் சொல்லிட்டேன்ல, ஒரு சின்ன உதவியாக சொல்கிறேன் பாருங்க. எந்த புள்ளி அப்பன் பேச்சு கேட்க மாட்டா. எப்படியா? எந்த புள்ளி அப்பன் பேச்சு கேட்க மாட்டா. அப்பனுக்கு ஒன்றுனாக்கா எவன் பேச்சு கேட்க மாட்டான். அவன் தான் என் புள்ள. அதான் என் அப்பா புள்ளைக்கு உறவு.
உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், அப்பா பிள்ளைங்கிற உறவு அதை ரகசிய உறவுன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் சார். இந்த வண்டி பாருங்கள், விஸ்டா 2009, 29 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க என்ன பண்ண பார்த்தா 2010 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு. சரியான வண்டி, தரமான வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், சரியான வண்டி, ஜைலோ 2010 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 கேட்குறாங்க. ஹோண்டா ஜாஸு செமையான வண்டி, 2018 மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2008 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஷ்டம் பார்த்தீங்கன்னாக்கா 1 ரூபா கேட்குறாங்க, 95 ரூபாய் பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2003, 29 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் சூப்பராக வண்டி, 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், எஸ்டீம் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 29 பேப்பர் கரண்ட்டு, 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். கெட்ஸு, ஹுண்டாய் கெட்ஸு. ஆல்டோ பாருங்கள் சார், இது வந்து ஒரு ஃபேன்ஸ் போட செட்டில் பண்ணி அவங்க சிபில் செட் ஆகலை, அதனால் மறுபடியும் சேல்ஸ் வந்தது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தி அறுபதுன்னு சொல்லி 1,45,000 அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அவங்களுக்கு சிபில் இல்லைன்னா செட் ஆகலை. அது பார்க்கலாம் வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1,40,000 கேட்குறாங்க. 2007 மாடல். அதே இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, வாழ்க்கையில் வந்து பிடிச்சி வாழ்கிறவங்க வந்து பாருங்க புத்திசாலி. ஆனால் எந்த வாழ்க்கையும் வாழலான்ட்டு வாழ்கிறவங்க அதிர்ஷ்டசாலி. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க சார், அதாவது மாதம் 1லேருந்து 30 தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் யாருமே சந்தோஷம் இந்த நாளே இருக்காது, ஒரு நாள் கூட இருக்காது, ஒரு நாள் கூட கிடையாது. யாருன்னா சொல்ல சொல்ல பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு பிரச்சனை, 4 நாளைக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. இதெல்லாம் கடந்து போவோம். ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பள்ளம் மேடு எல்லாத்தையும் சகிச்சு தன்மை வாழ்க்கை வாழ்ந்தா வாழ்க்கையில் முன்னுக்கே போக முடியும். இல்லைன்னா நிச்சயமாக போகவே முடியாது. எல்லாமே இன்பம் துன்பம் கஷ்டத்துல எல்லாம் அனுபவிச்சுன்னு போனால் தான் போக முடியாது. சந்தோஷமே கஷ்டாக்கா எல்லாமே சந்தோஷமாயிடுவாங்களே. இது எல்லாருக்கும் நடக்கிறது இதுதான். நேற்று நல்லா இருந்தது, இன்றைக்கி பார்த்தாக்கா உடம்பு சரியாக பார்த்தா அந்த மாதிரி இருக்குது. வாழ்கிற வாழ்க்கையை கொஞ்ச கால வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுங்க, அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிட்டேங்க, அவ்வளோதாங்க. தரேன். இந்த பொலிரோ பாருங்கள், 2004 மாடலு, 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் 1,95,000 கேட்குறாங்க, பேசி தருவாங்க. ஃபஸ்ட்டு 2.25 சொன்னாங்க, இப்போ வந்து 1.95 கேட்குறாங்க. 2014 மாடல் சிங்கிள் ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,85,000 கேட்டு 2.50 கேட்குறாங்க, 2,35,000 தரலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வேலை இருக்குது சார் வண்டியில்.
அது நீ பண்ணினா ஒன்றில் ஒரு நாசல் சர்வீஸ் பண்ணி போடணும். நம்ம இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லி கொடுப்போம் சார். நல்லா இருக்குது, நல்லா நல்லா இல்லை நல்லான்னு சொல்லி கொடுத்துருவோம் நம்ம. அவள் தான். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு எல்லாம் சொல்லி வியாபாரம் பண்ணுறவங்க நம்ம நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை. அதே மாதிரி நம்மளை நம்பி வராங்களா, வரும்போது நேராக உள்ளேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த வண்டி நல்லா இருக்குதுன்னா நல்லா இல்லை தான் சொல்லி அனுப்பிச்சு இந்த வண்டியில் அடுத்த முறை வந்து எடுத்து போக போகிறாங்க. அதனால் எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்லி கொடுக்க மாட்டோம். நம்ம இருக்கிற பொருளை சொல்லி, நான் ஒரு வித்தியாசமான ஆள் சார். நான் எல்லாமே பணத்துக்கோசமாக சம்பாதிச்சு வியாபாரம் பண்ணுறவங்க கிடையாது. நம்ம அப்படி கிடையாது. இருக்கிற பொருளை இருக்கிற மாதிரி சொல்கிறேன், எடுத்துன்னு போகிறாங்க, நல்லாயிருக்கும். வாங்க, நிறைய வண்டி தரேன், பார்த்து எடுத்துன்னு போங்க. எல்லாம் கஷ்டப்பட்டு வர ஃபேமிலி சார், எல்லாம் பணக்கார சார். வரவங்களாம் காதில் இருக்கிற கம்பல், மூக்குத்தி, கால் செயின் வட்டிக்கு அடமானம் போட்டு எடுத்துன்னு வந்து போகிறாங்க. என் கண் கோணாக பார்க்குறேன் நான். நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது. இனி என்ன அளவுக்கு என்ன வளர்த்து விட்டீங்க, அந்த வளர்த்ததுக்கான நன்றி உள்ளான இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். அதனால் நல்ல பொருளை எடுத்து கொடுன்னு ஆசைப்பட்றேன். நல்லா எடுத்து போங்க, விலை கம்மியாக எடுத்து கொடுங்க சார். ஒரே குறிக்கோள் சார், 1000 என்னன்னா சொல்லிட்டேன் சார். விலை கம்மியாக கொடுத்தா எல்லா எடுத்து போவாங்க. இந்த பாருங்க, போன பொங்கலுக்குள்ளே சொன்ன 35 நாளில் 256 வண்டி விற்றுன. அப்புறம் லாஸ்ட்டாக நேற்றோடு முடிச்சு 262 வண்டி விற்றுட்டு இது பண்ணிட்டேன். நம்மளால முடியாதுன்னு கிடையாது சார். கண்டிப்பாக எல்லா நாளும் முடியும் சார். மனிதனாக பண்ணிட்டா எல்லாம் முடியும். முடிய வச்சு காமிச்சேன், வியாபாரம் பண்ணி கேட்டேன். இப்போ நிறைய வண்டி வந்து தரேன், விட்றாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தகப்பன் கூட சார். யார் அம்மா அப்பாவை நல்லா பார்த்தோன்னா வாழ்க்கையில் நல்லா இருப்பான்னு என்னுடைய இது சார், அனுபவம் சார். அடுத்து பாருங்க, 2021 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 5 லட்ச ரூபா கேட்குறான் சார். கிட்டவா சார், 4.75 பண்ணி தரேன் சார். சுகுரான் ரேட்டு 4000 ரூபாய் பண்ணி தரேன் சார். இன்னும் என்ன சார், யாருன்னா தர சொல்லுங்க பாட்டா, 4000 ரூபாய் பண்ணி தரேன். 2013 மாடல் இண்டிகோ சிசிஎஸ் சின்ன டிக்கி நம்ம தர போகிறட்டா 1,65,000 1,55,000 தரலாம் சார். டீசல் வண்டி, எல்லாமே டீசல் தான். இது பார்த்தோன்னா இண்டிகோ டாடா குரூப்பு, டாட்டா சத்தமாக டாட்டா குரூப்பு நச்சுன்னு இருக்கும் சார். இன்னைக்கு இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1ல இருந்து டாடா குரூப்பு நம்பர் 1 சார். டப்பா டப்பா டாட்டா சூப்பராக டாட்டா குரூப்பு நச்சுன்னு பாருங்க. டாட்டாலே அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. இன்றைக்கி ரத்தன் டாட்டா வந்து பேர் போனதுன்னா டாட்டா பஞ்சு நல்லா, அது மாதிரி டாட்டா குரூப்பில் சூப்பராக சார் வண்டி நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு பேர் டவுன் ஆச்சு இந்த அளவுக்கு தூக்கி விட்டு பிடிச்சி இன்னைக்கு டாட்டா குரூப்பு வந்து பாருங்கள். இதுவும் நல்லாயிருக்கும் வண்டி. அடுத்து பாருங்கள், சரியான வண்டி நச்சுன்னு இருக்கும். ஃபோர்டு ஃபிகோ. ஃபோர்டு ஃபிகோவில் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ரெண்டு ஓனர், 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 1,75,000 தரலாம். நல்லா இருக்கும் வண்டி. AC, power steering, power window, central lock எல்லாமே 26 பேப்பர் கரண்ட்டு. சூப்பராக வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், 1 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. ஜென் எஸ்டர் 2008, 28 வரை பேப்பர் கரண்ட்டு. வெறும் 95 ரூபாய் தரேன் சார். சுகுரான் ரேட் தான். பணத்தை கண்ணில் காட்டி எடுத்து கொடுத்துட்றேன். இந்த வண்டி பாருங்கள், ஒரே 80 ரூபாய்க்கு தரலாம் சார். சூப்பராக இருக்கு வண்டி.
இந்த வண்டி பாருங்கள், ஒரு 85,000 கேட்டு 80 ரூபாய்க்கு தரலாம். கிட்ட வாங்க, இன்ஜின் நல்லா இருக்குது, பக்காவாக இருக்கும். பணத்தை கல்லு கடையை தூத்துறேன். இன்னொரு விஷயம் நல்லா ஒன்று சொல்கிறேன் சார். இந்த வராங்க பாருங்க, ஒரு லாங்கிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வராங்க. வந்து வண்டி எடுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தயவுசெய்து வண்டி வாங்குறவங்க மட்டும் ஒரு 2 பேர் 3 பேர் வாங்க, வண்டி எடுத்துன்னு போகலாம். ஒரு வண்டி பார்த்து 15 பேர் வராங்க, ஒரு வண்டி வாங்குறதுக்கு 5 பேர். அவருக்கு என்ன ஆசையாக தாங்க இது வண்டி எடுக்கணும்னு ஆசை வேறு. மொத்தமாக சேர்த்து அவரை குழப்பி ஒரு வை பண்ணி அவர் மனசே கழிச்சிட்டு போயிடுறாங்க. வேணா சார், உன் காசு உன் பணம் சார், நிலையா நெல் நின்று கவனித்து நிதாச்சு உன்னால் முடியும். அட என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம காசு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எது ஆனாலும் பரவாயில்லன்னு நினச்சின்னு வந்து வாங்கி போவோம் சார். நேற்று பாருங்கள், ஒரு வண்டி நீ நம்பாட்டீங்க, சொன்னாவே கண் கலங்குது எனக்கு. 15 பேர் பார்க்கறதுக்கு வந்தாங்க வண்டி பார்க்கறதுக்கு. அதில் ஒருத்தர் என்ன பண்ணார், இந்த வண்டி மனசை பணம்லாம் கட்டி எல்லாம் பேசியாச்சு, சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு 1,20,000க்கு. அந்த ரேட்டு வந்து 1,90,000 சொன்ன ஒரு வண்டியை 1,20,000 பேசினாங்க. பேசிட்டு கூட வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த வண்டி நல்லா இல்லை வேணாம் வேணாம் சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணார், பஸ் ஏற்றி அனுப்பிச்சிட்டு, எனக்கே தெரியாது, பஸ் ஏற்றி கூட வந்துட்டு இன்னொருத்தரை கூட்டு வச்சு அந்த வண்டியை 1,20,000 அவரே முடிச்சு விடாத அந்த வண்டி. என்ன சொல்லுங்க இதுக்கு? நல்லா மேய்ஞ்சிக்கிற மாடை மேயிற மாடை நக்கிற மாடை கிடைக்காத, இதுதான் உண்மை. அழகாக வந்தம்மா, உன் காசு உன் பணம் யாருமே கேட்காத சார். கண்ணடி பட்டாலும் பட சார், கல்லடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சார். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதான் சொன்னேன், உன் காசு உன் பணம் சார், போட்டு நீ எடுத்துன்னு போ சார், தப்பு இல்லை சார். யாரையும் கூப்பிட்டு வந்து இது பண்ணாதீங்க சார். கூப்பிட்டு வந்து கஷ்டம் சார் உண்மையிலே. ஒரு வண்டி கூட எடுக்க மாட்டேன் சார். விரோதியோ துரோகியத்தோ கூட இருக்கிறான் தான் சார். நீ நம்பினா நம்ம என்ன நினச்சிங்கோ, அவங்க சார் கெத்து விட்டு போடுவாங்க. அதனால் வந்தம்மா உன் பணம் உன் காசு போட்டு எடுத்துன்னு போ சார். கும்பலாக கூட்டு வந்து யாரும் உருப்பிட்ட சத்தியமே கிடையாது. கும்பலுக்கு குடிச்சு அந்த இது குடிச்சோறு இது. அதனால் நீங்கள் வாங்க, பார்த்து நீங்களே பார்த்து எடுத்துன்னு போங்க. பிடிச்சா 2 பேர் 3 பேர் எடுத்தாதான் எடுத்துன்னு போகலாம். ஏன்னா இதுக்கு வர இன்னொருத்தர் சொல்லுவாங்க, அதுக்கு வராது சொல்லிப்பாங்க, எல்லாம் சொல்லிட்டு போங்க. கட்சி ஒரு வண்டி எடுக்காத போயிட்டார், விட்றாங்க. நல்லபடியாக இருப்பா, எண்ணெய் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ணம் எண்ணம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லபடியாக வாழ்க்கை. வாங்க அடுத்த வண்டி தரேன் பாருங்க. 2016 மாடலு, 2 ஓனரு, டீ போர்டு வண்டி இது. கஸ்டமர் 3 ரூபா கேட்டுக்கிறாரு. கெட்ட வாங்க, ஒன்று கூட உடச்சி தரேன். இந்த வண்டி பாருங்க, 2011 மாடல், 2 ஓனரு, ஜன் எஸ்டிலோ, சூப்பராக இருக்கு வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,20,000 கேட்குறாங்க. 2.10 ஃபைனலாக தரேன். கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த ரிட்ஸு பாருங்கள், 2009 மாடல், 10 ரிஸ்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். இன்சூரன்ஸுக்கு எஃப்சி மட்டும் தான் எடுக்கணும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் வந்து 1,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 1,85,000 வண்டி தரேங்க. டீசல் வண்டி, ரிட்ஸு அருமையாக இருக்கு வண்டி.
டீசல் வண்டி பாருங்கள், அருமையான வண்டி, 2003 மாடலு, அருமையாக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் யாருமே தர முடியாத ரேட்டுக்கு நம்ம தரப்போகிறோம் பாருங்கள். 1,10,000 கேட்டு 1 ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2012 மாடல், ரெண்டு 1,65,000 பண்ணி தரேன். சீப் அண்ட் பெஸ்ட்டில். அது கம்மி தரமாட்டாங்க, ஏன்னா அருமையான வண்டி. AC, power steering, power window, central லாக்லாம் இருக்குது. 2012 மாடலு, 2,65,000 தரலாம். 2017 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 தரலாம். 18 மாடலு. இந்த வண்டியும் வாங்க கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்கிறேன்னு கேட்டுட்டு சொல்கிறேன். நீங்கள் வாங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். அப்படியே சில்லுன்னு இருக்கும். வாங்க, எப்படியா திருச்செந்தூர் முருகன் காசுக்கு வர்றீங்க, நான் தர்றேங்க. எப்படியா நான் தர்றேங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. விட்டுறாதீங்க, நல்ல நல்ல வண்டி நான் தர்றேங்க. கொடுப்பேங்க, விலையை கம்மியா கொடுப்பேங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி எப்படி இருக்கா? சும்மா சில்லுன்னு இருக்கும். விட்டுறாதீங்க சார், நல்லா இருக்கணும் சார் வாழ்க்கையில். இப்படி இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கையின்னு ஒன்று இருக்குது, அதை லைக் பண்ணிட்டு போங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும். இல்லை பண்ணாதான் லைவாக வரும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. இன்னும் நிறைய வண்டி நம்ம இடம்லாம் ஆயிருது, ரெடியானுக்குது. இன்னும் 3000 பேர் கிட்ட கிட்டக்கிறாங்க. எவ்வளோ? வெறும் 3000 3000 3000 3000. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று எல்லாருக்கும் தர மாதிரி நம்ம கடை ஓப்பன் பண்ணி 10வது நாளில் எல்லாருக்கும் கார் ஒன்று கிஃப்டாக தரப்போகிறேன். பாருங்கள். இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ சொல்கிறேன். அண்ணன் சென்னை சார் ரகு, அதே தூத்துக்குடி சேர்ந்த பாஸ் சிவகுமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஜாகிர் ஹுசேன், நம்ம இதில் மலேசியாவில் இருந்துக்கிறார் அவர் ஒருத்தர் பாய், அவர் ஒன்று. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு மண்டையில் எட்டவே மாட்டேது எனக்கு. ஃபுல்லாக இருக்கிறாங்களா? எத்தனை மொத்தம் 2 கோடி ஜனம் இருக்கிறாங்களா? எனக்கு என்னென்னு தெரியல. அதனால் ஒருத்தர் பேராக படிக்கிறேன் வாங்க. எல்லாருக்கும் வந்து மெயினில் வர்றது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எல்லாம் மெயின் வந்துக்கிறாங்க. குழுக்கிற முறை தேர்ந்தெடுத்து எல்லாருக்கும் வண்டி தரலான்னு ஆசைப்பட்றேன். நல்லாயிருக்கும், மனசார வாழ்த்துங்க, அன்னதானம் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கட்டும். அதே இன்னொன்று ஒன்று விஷயம் பாருங்கள், இந்த வருஷம் பிறந்துச்சு, எல்லோரும் குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு கற்பூரம் கொளுத்தி பொங்கல் வச்சுட்டு வாங்க. இந்த வருஷம் தை மாதம் பிறந்துச்சு, எல்லாம் போய் குலதெய்வம் போய் வேண்டிட்டு வாங்க. மெயினாக தான் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க சார், குலதெய்வத்தை மட்டும் விட்டுறாதீங்க. யாராவது வீட்டில் குலதெய்வம் இருக்குதோ உங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி போய் வேண்டிட்டு வாங்க. அந்த குடும்பம் சூப்பராக சார், இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். குலதெய்வத்தை மட்டும் விட்டுறாதீங்க. பெத்த தாய் தகப்பனை அன்பாக பார்த்துங்க. நன்றி, வணக்கம் சார்.